வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று ஆடி பெருக்கு. ஆமாங்க, காவிரியில் இன்னைக்கு நாள் தண்ணி ஃபுல்லாக வரும். அதில் தாலி பிரித்து அந்த காவிரி தாயை வேண்டி தாலி பிரித்து கட்டிக்கிட்டால் தாலி ரொம்ப நாள் அந்த புருஷன் நலமாக இருப்பார் என்பது ஐதீகம். அதன்படி காவிரிப்பட்டினம் இன்னும் முக்கிய நதிக்கரைகளை தாலி பிரித்து புதிய தம்பதிகள் கட்டுவது பழக்கம். சரிங்களா? வாங்க இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 4:55 வரை சதுர்த்தசி, பிறகு அமாவாசை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:42 வரை புனர்பூச நட்சத்திரம், அதன் பிறகு பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:51 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று மாலை 4:55 வரை சகுனி கரணம், அதன் பிறகு சதுஷ்பாத கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:42 வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு மூல நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதை கண்டு நீங்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைகளை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். அதில் எந்த பிழையும் வராது, தடையும் நடக்காதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணினவங்க அத்தனை பேருக்கும் 4780 நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புகழ் மாலை கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான், சரிங்களா? 4ஆம் இடத்துல சந்திர பகவான் தாய் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 4ஆம் இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு வந்து புத ஆதித்யா யோகம் ஒரு யோகமும் செட் ஆயிடுச்சு. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு அந்த யோகமும் இருக்குது, இதுவும் நடக்க போகுது. அதனால் தாய் வழி சொந்தங்கள்லேருந்து உறவினர் வருகை அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இன்றைய நாள் அதிமுக்கியமான செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யாருக்கு? இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் மனைவியின் ஆதரவு நிச்சயமாக உண்டுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்யும் தொழிலில் முழு ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உயர்வுக்காக இன்றைய நாள் ஒருபடி உங்களுக்கு காத்திருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம், எவ்வாறு செய்யலாம் அன்று குழம்பி போயிருந்த மனசு ஒரு வழியாக இன்று இதை தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும், இதை செஞ்சால் நல்லா இருக்கும் என்கிற ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய தன்மை பொருந்திய ரிஷபராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறது, முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பது இன்றைய நாள் உங்களுக்கு இது தேய்பிறை என்றாலும் கூட இது முழுக்க முழுக்க அமாவாசையை நெருக்கி இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி காணக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு சகோதரனின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனியவர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய நாளாக இருக்கும். காதலன் காதலிக்கியோடு இருக்கலாம், காதலியின் காதலனாக இருக்கலாம். ஆக மனதுக்கு பிடித்தவர்களின் சந்திப்பு நிகழ இன்று உத்தமமான நாளாக இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தால் அந்த பிரச்சனைகள் மாறிடும். அதனால் நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. mithuna ராசி அன்பர்களே, mithuna ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஊக்கமான செயல் அதாவதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாட்டுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது அலுவலக பணி இதில் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக அந்த தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் டார்கெட் என்று சொல்லக்கூடிய இதுதான் இன்னும் ஒரு எல்லை வகுத்து வேலையை பார்ப்பாங்க. அந்த வேலையில் இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்க போகுதுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு முயற்சிக்கு தக்க ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தை பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா இன்றைய நாளில் உங்களுடைய எச்சரிக்கை அவசியம். கவனம் கவனம் கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை உடைய போது அதனால் பண வரவு நிச்சயமாக உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொருளாதாரம் வளரக்கூடிய நாளாக உங்களுக்கு இந்த நாள் இருக்குங்க. பொருளாதாரம் வளரக்கூடிய நாளாக இந்த நாள் ஆரம்பமாக இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய விவேக, அதாவது புதிய முயற்சி, புதிய சிந்தனையால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக மாறுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஏனோதானன்னு இல்லாமல் உங்கள் சீரிய முயற்சி, ஆமாங்க, சீரிய முயற்சியால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக மாறும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் வந்துடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க, ஆதாயம் ஏற்படுங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அடுத்தவங்க பொறாமப்படும் அளவுக்கு இன்றைய வளர்ச்சி இருக்கும். இன்றைய நாளில் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட்டது வீண் போகலை. இன்றைய நாள் உங்களுக்கு அசூர வளர்ச்சிங்க, சரிங்களா? அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றத்துக்காக இன்னைக்கு நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த முன்னேற்றத்துக்கான வழி உங்களுக்கு திறந்துடுச்சு, சரிங்களா? பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே மாறக்கூடிய நாளாகவும் பிரச்சனை தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டி கலந்த நாளாக இருக்கும். 11ஆம் இடத்துல சந்திரன் இருப்பதனால் போட்டி உங்களுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
கன்னிராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இறை வழிபாடு பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய கையெழுத்துகள், சில பேருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அனுபவத்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனவரவு தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு அஷ்டலட்சுமியின் உங்களுக்கு அள்ளி கொடுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து வகையிலும் லாபமும் அனைத்து பொருள்களும் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. thulam ராசி அன்பர்களுக்கு தன காரகனாக இன்னைக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கு வழிதாங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்களால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியின் ஆதரவு இன்னைக்கு உண்டுங்க. viruchigam ராசி அன்பர்களே, viruchigam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு சூழல் அமையுங்க. ஆனால் அலைச்சல்னா மாபெரும் அலைச்சலுங்க. உடல் சோர்வு ஏற்படும் கூட அளவுக்கு கூட உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெட்டியாக அலைச்சல் தான், வெட்டி அலைச்சல் தான் இன்றைக்கி. அதனால் அலையிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கைபேசியில் தொடர்பு கொண்டு இருக்காங்களா, போகிறாங்களா, வர்றாங்களா, நீங்கள் என்ன சேவைக்காக போகிறீங்களோ அது அவங்க இருக்காங்களா இல்லையா என்பதெல்லாம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட வெட்டி அலைச்சலை தவிர்க்கலாம். சரிங்களா? ஆக இன்றைக்கி அலைஞ்சி தான் ஆகணும். அது அலைச்சலுக்கு தக்க பலன் இருக்கானா இல்லை. சரிங்களா? viruchigam ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரின் ஆலோசனையை நீங்கள் இன்னைக்கு கேட்க வேண்டிய நேரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போன்றா இன்னைக்கு கெட்டு போக மாட்டீங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிலருக்கு உதவி, வெளி உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாகவும் அதிகமாக யார்ட்டையும் பேசாத நாளாகவும் இருக்க வேணும். இந்த நாளில் வீண் வம்பு, வெட்டி வழக்கு இதெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பேசாமல் இருந்தாவே அந்த வம்பு வழக்கிலிருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். அதனால் இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் வாயை நாக்க அடக்கி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இன்றைய நாள் வெட்டி சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு dhanushu ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கி இன்னைக்கு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைக்கு சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிடும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் சற்று ஓய்வு எடுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். துரிதமாக கடுமையாக உழைச்ச உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மனசு, அதாவது வந்து மனசு இளமையாக இருக்கலாம், உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். ஆனால் உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும். கால் கை அசதி வலி இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மதியம் 3 மணி வரையும். அதுக்கும் பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு மனசுக்கு இனிய நிகழ்ச்சிகள்லாம் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிலருக்கு புதிய பொருள்கள் வாங்குவதற்கான யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணம் வரக்கூடிய மிக சிறந்த நாளாக. பணம் வந்தாவே குடும்பத்தில் சந்தோஷமும் கூட வருங்க அல்லவா? ரெண்டு இரட்டை பிறவிகள். அதனால் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமும் உண்டு, பண வரவும் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. செலவை கட்டுப்படுத்தினாவே பணம் வந்ததாக தான் அர்த்தம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்லதுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்கால சிந்தனை திட்டங்கள் அதை பற்றி இன்னைக்கு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள்லாம் மாறக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை கற்று அதனால் லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையும் நிற்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.